தமிழ் சினிமாவில் பல முக்கியமான கதாபாத்திரங்களில் நடித்தவர் பாலாசிங். இயல்பான நடிப்புக்கு சொந்தக்காரர். கமல், மணிரத்னம், ஷங்கர் ஆகிய பெரிய இயக்குநர்கள் இயக்கிய படங்களில் நடித்துள்ளார். வில்லனாக நடித்தாலும் நடிப்பில் மாஸ் காட்டினார். இந்தியன். இவர் முதலில் நடித்தது மலமுகலிய தெய்வம் என்ற மலையாள படம். இது 1983 இல் வெளியானது. அவதாரம், இந்தியன், உல்லாசம், மறுமலர்ச்சி, சுதந்திரம், திருப்பதி, புதுப்பேட்டை, நான் அவனில்லை, முனி, குரங்கு பொம்மை, தானா சேர்ந்த கூட்டம், சாமி 2 என பல சூப்பர்ஹிட் படங்களில் நடித்துள்ளார் பாலாசிங். 2019 இல் மறைந்த ஒரு சிறந்த கலைஞர். யூகி சேது இயக்கத்தில் உருவான கவிதை பாட நேரமில்லை படத்தில் தயாரிப்பு நிர்வாகியாக பணிபுரிந்தார் நாகர்கோவில். இந்த இரண்டு அனுபவங்களுமே அவருக்கு திருப்தியை தரவில்லை என்றுதான் சொல்ல வேண்டும். அதன் காரணமாக சினிமாவே வேண்டாம் என்று தனது சொந்த ஊரான நாகர்கோவிலுக்கு புறப்பட்டுச் சென்றார். தனது உறவுக்கார பெண்ணை மணந்து கொண்டு அந்த ஊரிலேயே இருந்தவரை மீண்டும் சினிமாவுக்கு அழைத்து கொண்டு வந்தவர் அவரது நண்பர் நாசர். அவதாரம் கதையில் மாசி கதாபாத்திரத்தை எழுதி முடித்ததும் என் மனதில் பளிச்சென நினைவுக்கு வந்தவர் பாலாசிங்தான். உடனே காரை எடுத்துக்கொண்டு நாகர்கோவில் சென்றாராம். 10 மணி நேரம் பயணம். அவரை சந்திக்கும் வாய்ப்பு கிடைத்தது. அப்படித்தான் அவதாரம் படத்திலே அவரை நான் நடிக்க வைத்தேன். நிலை உயரவில்லை. அதற்குப் பிறகு பல படங்களில் நடிக்கும் வாய்ப்பு பாலாசிங்கிற்கு அமைந்தது. என்றாலும் பொருளாதார ரீதியில் அவரது நிலை உயரவில்லை என்றுதான் சொல்ல வேண்டும். இறப்பதற்கு 3 வாரங்களுக்கு முன்னால தன் மகளின் திருமணத்தை மிகச்சிறப்பாக நடத்தினார் பாலாசிங்.